ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 73:28. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நான் உமது கிரியைகளையெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஷெரோன் எப்போவுமே கிளாஸ் ஃபஸ்ட் வந்துட்டு இருந்தான். கொஞ்ச நாட்களாக கொஞ்சம் பின்தங்கி இருந்தான். இதை குறித்து அவங்க அம்மா ரொம்பவே ஷெரோன் கிட்ட கோவப்பட்டாங்க. இங்கே பாருடா, இப்படி நீ படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், நீ ஹாஸ்டலில் தான் அங்கே தங்கி படிக்கணும், நீ இங்கேருந்து படிக்கிற மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்லி அந்த பையனை ரொம்பவே அடித்தாங்க. ஷெரோன் ரொம்ப மனம் தளர்ந்து போயிட்டான். என்ன இது, ஏதோ நம்மளால் முடியாமல் போயிடுச்சு, ஆனால் அம்மா புரிஞ்சுக்கிடவே இல்லையேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டான். இதை நினச்சி அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் பேசினான். டேய், நான் எப்போதுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு தானே இருந்தேன், ஆனால் இப்போ ஹரி முதல் இடத்துல வந்துட்டான், இதுக்காக எங்கள் அம்மா என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க, நான் ஹாஸ்டலில் இருந்தால் படிச்சிருவேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஹரி ஹாஸ்டலில் இருந்ததுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்துட்டான்னு எங்கள் அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை. என்னடா செய்கிறது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலன்னு புலம்பிகிட்டு இருந்தான். இதை கேட்டுட்டு அவங்க டீச்சர்ஸ் சொன்னாங்க, இங்கே பாருடா ஷெரோன், உன்னுடைய நம்பிக்கையை நீ இழக்கக்கூடாது. கொடை பிடிக்கிறது மழையை நிறுத்துறதுக்கு இல்லை, அது ஒன்றும் மழையை நிறுத்தாது, ஆனால் மழையில் நனையாமல் நம்ம நிற்க வைக்கும். நம்பிக்கை வெற்றியை தராட்டாலும் வெற்றி பெற தேவையான உத்வேகத்தை தரும்ல, நீ ஏன் அதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. மேடம், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலையேன்னு சொல்லி ஷரோன் சொன்னதும் திரும்ப சொன்னாங்க, இங்கே பாரு, இப்போ நீ நல்லா படிக்கிற பையன்தான், உனக்கு மனதளவில் இப்போ கொஞ்சம் நீ கீழே இறங்கிட்ட, மற்றபடி உன்னுடைய வெற்றிக்கான படி ரொம்பவே அதிவேகமாக செயல்பட்டா கண்டிப்பாக உனக்கு கிடச்சிக்கிடும். எப்போதுமே ஃபஸ்ட்டு வரவன் எப்போதுமே முதல் இடத்துலையே இருக்க முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். அதை உங்கள் அம்மா புரிஞ்சுக்கிடலை அப்படின்னு நீ வருத்தப்பட வேண்டாம். அவங்களுக்கு உன் மேலே பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, உன் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்திருக்கலாம். அதை குறித்து தான் உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வேதனையாக இருக்கும். மற்றபடி நீ எதுவும் தப்பாக நினைக்காதன்னு ஷெரோன் கிட்ட பேசிட்டு அவங்க டீச்சர் அவங்க அம்மாவை மீட் பண்ணுறதுக்காக போனாங்க. அவங்க அம்மா கிட்ட இப்படி சொன்னாங்க, இங்கே பாருங்க, உங்கள் பையன் நல்லா படிக்கிற பையன், அவனுடைய மனது தளரக்கூடாது. அவனுடைய மனசுங்கிறது ரொம்பவே லேசான ஒரு மனசு தான். ஏன்னா சின்ன பையன் பார்த்தீங்களா, நீங்கள் உடனே அவனுடைய மனசை தளரும்படி அடிக்காதீங்க. இப்போ அவன் 5க்குள்ளே தான் இருக்கிறான், நல்ல ஒரு மார்க்கு தான், அதனால் நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் ஹார்ஷாக நீங்கள் பிஹேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மேடம், ஆனால் ஷரோனை பற்றி நான் என்னுடைய சொந்தக்காரங்கள்ட்ட பெருமையாக பேசியிருந்தேன். ஆனால் இப்போ அவன் பின்தங்கி போகிறத நினச்சி எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால தான் நான் அவனை அடிச்சிட்டேன். மற்றபடி அவன் நல்லா படிக்கிற பையன்தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க டீச்சர் சொன்னாங்க, நாம் மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசுகிறதுனாலையோ இல்லை நம்ம பையன் பெரிய அளவில் இருக்கிறதுனாலையோ மற்றவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்மளுக்கு அந்தஸ்து போயிடும்னு பார்க்கக்கூடாது. பிள்ளையோட மனசை பாருங்கள். அந்த பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளையை நினச்சி கர்த்தருக்கு நீங்கள் நன்றி சொல்லி வளர்த்துடுங்க. இந்த மாதிரி அடித்தோ அந்த பிள்ளைக்கு அவளுடைய மனசை நீங்கள் தளர விட்டோ நீங்கள் வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவன் வெற்றி பெற முடியாது. நீங்கள் கர்த்தருக்குள்ளே அந்த பையனை நடத்த ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதன்படி கர்த்தர் அதை நடத்துவார் அப்படின்னு சொல்லி கொடுத்ததும் அவங்களுடைய டீச்சர் சொன்னபடி அவங்க அம்மா நடந்துக்கிட்டாங்க. ஷரோன்கிட்ட சாயங்காலம் வந்ததுமே பையன்கிட்ட பேசினாங்க. டேய், அம்மா அடித்ததுன்னு நினச்சி வருத்தப்படாத, நான் கொஞ்சம் கோபத்தில் அடிச்சிட்டேன். மற்றபடி நீ நல்லா படிப்ப, நீ நல்ல பையன், உன்னைய கர்த்தர் இப்போ இந்த மாதம் கொஞ்சம் பின்தங்கி படிக்க வச்சிருக்கலாமா இருக்கும். சரி பரவாயில்ல விடு, அடுத்த வாட்டி கர்த்தர் உன்னைய நல்ல விதமாக மேன்மையாக வைப்பார். எப்படி இருந்தாலும் உன்னுடைய நலன் கருதி நான் சொல்கிறேன், நல்லா படி, நீ நல்லபடியாக வாழணும், அதுக்காகத்தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா இறங்கி வந்ததும் ஷரோனுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம அம்மாவே நம்மக்கிட்ட அழகாக பேசிட்டாங்களேன்னு சொல்லி இன்னமும் அழகாக படிக்க ஆரம்பித்தான். திரும்பியும் அவனுக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் கிடச்சிச்சு. இதை நினச்சி அவங்க அம்மா பெருமை கொள்ளாமல் கர்த்தருக்கு நன்றி சொல்லி தன்னை தாழ்த்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போதுமே அவனை குறித்து நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் மேலே மாத்திரமே நம்பிக்கை வச்சு வாழ ஆரம்பித்தாங்க அவங்க அம்மாவும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இப்போ இருக்கிற இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நிறையா பேரண்ட்ஸுக்கு தான் பிள்ளையை குறித்து ஒரு பெரிய பெருமை இருக்கும். நல்லா படிக்கிறாங்க, நல்ல ஒரு புத்திசாலியான பிள்ளை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு பெருமை கொள்ளாமல் கர்த்தர் நமக்கு நன்மையானதை செஞ்சுருக்காரு, நல்ல ஒரு மகனை நல்ல ஒரு மகளை கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம நன்றி சொல்லி கர்த்தருக்குடைய கிரியைகளை நாம் நல்ல விதமாக சொல்லி வரும்படி அவர் மேலே தான் நம்பிக்கை வைக்கணுமே தவிர பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.